மங்கையர்க்கரசி வலவர் கோன் பாவை வரிவலை கைமட மானி பங்கைய செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள் தோறும் பரவ பொங்கழல் உருவல் பூதநாயகன் நால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர் கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் அதுவே. அங்கையர் கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் அதுவே. ஏ திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுமலதா பேசுகிறேன். இன்று வந்து ஒரு அற்புதமான நாள். இறைவன் வந்து இவ்வளோ அழகான ஒரு உலகை படைத்த இறைவன் அனைத்து உயிர்களையும் நல்லபடியாக இந்த முக்தி எய்துமாறு அதற்காகவே அவர் வந்து ரொம்ப அழகாக பார்த்து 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 நம்மெல்லாம் எப்படி ஒரு வீட்டை வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி கட்டுவோமோ அது மாதிரி மதுரை சொக்கநாதர் அவருக்கு பிடித்த மாதிரி ரொம்ப அழகாக மதுரை கோவில், அந்த ஊர் மாட வீதி எல்லாத்தையும் மிக அற்புதமாக அமைத்து இதற்காக பல்வேறு தேவர்கள், அசுரர்கள், அதுக்கப்புறம் இதில் வந்து நாயன்மார்கள், மாணிக்க வாசகர்லாமும் மாணிக்க வாசகர் இவங்கெல்லாம் வருவாங்க. அப்புறம் வந்து மும்மூர்த்திகள், இவங்க எல்லாருக்குமே வந்து அவங்க வந்து நிறைய தோஷம் நீங்கவும் அப்புறம் வந்து முக்தி நிலை அருள்நிலை எய்தவும் இறைவன் வந்து அற்புதமாக நிகழ்த்திய அறுபத்தி நான்கு திருவிளையாடல். அந்த ஊர் மன்னனுடைய வேண்டுகோளுக்கிணங்க அங்கேற்கண்ணியே மகளாக பிறக்க வைத்து அவரே இறங்கி வந்து திருமணம் செய்த ஒரு அற்புதமான தலம் அப்படின்னா அது வந்து மதுரை தான். திரு ஆலவாய் அப்படிங்கிற மதுரை. அங்கே மதுரை மதுரையை சுற்றி ஒரு அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் வந்து இறைவன் புரிந்திருக்கிறார் மிக அற்புதமாக. அதாவது ஓரறிவு முதல் அனைத்து ஜீவராசிகள் மும்மூர்த்திகள் வரை அவர் செய்த திருவிளையாடல்கள். அதை வந்து தற்கால உள்ள சூழ்நிலைக்கேற்ப குழந்தைகளும் அதை வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மிக எளிமையான முறையில் இதற்காக ம மதுரையில் வந்து திருவிளையாடல் புராணம் ஆராய்ச்சி மையம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி பல வருடங்களாக மாணிக்க வாசகருடைய குரு பூஜை தினத்தில் இந்த விழாவை வந்து சிறப்பாகவும் மற்றும் பல்வேறு நிகழ்வுகள் வந்து அவங்க நடத்திட்டுருக்காங்க. அதில் வந்து ஒவ்வொரு மாதமும் இந்த மாணிக்கவாசகர் குரு பூஜைக்கு ஒரு பதினைந்து இருபது நாட்களுக்கு முன்பாகவே அவர்கள் வந்து பல்வேறு ஊர்களில் சேவை மனப்பான்மையுடன் இறை தொண்டாற்றும் நிறைய ஆசிரியர்களை கொண்டு குழந்தைகளுக்கு வந்து ஒரு வருட காலம் பயிற்சி கொடுத்த அந்த திருவிளையாடல் புராணம் அதில் வந்து தேர்வு வைக்கிறாங்க. அந்த தேர்வு வந்து இன்று நடைபெறுகிறது. இதில் வந்து தமிழகத்தில் ஒரு ஐம்பது மையத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட மாணவர்கள் வந்து எழுதுகிறாங்க. இதில் வந்து இறைவனுடைய ஆசையால் எனக்கு வந்து திருப்பூர் மையம் வந்து கிடைத்திருக்கிறது. இங்கு வந்து ஒரு இருபத்தி ஒன்பது குழந்தைகள் இன்றைக்கி வந்து இந்த தேர்வு எழுதுகிறாங்க. இன்னும் வந்து அடுத்த வருடம் இன்னும் நிறைய மையமும் நிறைய குழந்தைகளும் எழுத வேண்டும் அப்படின்னு நானும் சொக்கநாதர்கிட்ட வேண்டிக்கிறேன். மிக அருமையாக இன்றைக்கி இந்த நிகழ்வை வந்து கருவலூரில் உள்ள சேவாலயம் சங்கரா சேவாலயத்துடைய நிறுவனர் சிவத்திரு நாராயணன் ஐயா வந்து இந்த தேர்வு வினாத்தாள் உரையை வந்து முறையாக அதை வந்து திறந்து குழந்தைகளுக்கு வினாத்தாளை கொடுத்து அற்புதமாக குழந்தைகள் வந்து தேர்வு எழுதுகிறாங்க. அனைவரும் அதற்கு முன்னாடி வந்து குழந்தைகள் ரொம்ப அற்புதமாக தேவாரம் மூவர் அருளிய தேவாரத்தை பாடி இந்த தேர்வு வந்து எழுதுகிறாங்க. இதை பார்க்கும் அனைவரும் உங்கள் குழந்தைங்களும் இனிமேல் இது மாதிரிலாம் நிறைய கற்றுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் அவங்கள ஊக்குவிங்க. இதில் விருப்பமுள்ள தொண்டர்கள் வந்து இந்த ஆராய்ச்சி மையத்தை வந்து நீங்கள் அணுகலாம். என்னையும் கேட்கலாம். நான் அவங்களோட அலைபேசி எண் வந்து தரேன். மற்றும் எல்லா அனைத்து மையங்களிலும் எழுதும் குழந்தைகளுக்கு உங்கள் அனைவரின் சார்பில் எனது நன் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் இந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்த அனைத்து உள்ளங்கள் திருவிளையாடல் புராணம் ஆராய்ச்சி மையத்துடைய நிர்வாகத்தினர் மற்றும் இதற்கு அருளாலும் பொருளாலும் உழைப்பாலும் உடலாலும் தொண்டு செய்த மற்றும் இந்த குழந்தைகளெல்லாம் அனுப்புகிற அவங்க பெற்றோர்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள், வணக்கங்கள். என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம். விநாயகர் காப்பு. சத்தியாய் சிவமாகி தனிப்பர முத்தியான முதலை துதி செய்ய சுத்தியாகிய சொல் பொருள் நல்குவ சித்தியானைதல் செய்ய பொற்பாதமே. அடுத்தது அடி மீது அடி வைத்து முருகன் பாடல் பாடுங்க. அடி மீது அடி உன்னோ வில நால்வர் துதி. பூலியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆலிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. திருஞான சம்பந்தர் அருளிய முதல் திருமுறை தோடுடைய செவியன். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்று அருள் செய்த பெம்மானிவனன்று அருள் செய்த பெம்மானிவனன்று. திருநாவுக்கரசர் அருளிய நான்காம் திருமுறை கூற்றாயினவாறு. கூற்றாயினவாறு விளக்ககலி கொடுமை பல செய்தன நான் அறியேன் ஏற்றார் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென் வயிற்றில் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. சுந்தரமூர்த்தி நாயனார் அருளிய ஏழாம் திருமுறை பித்தா பிறை சூடி. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. காவாய் கனகத்திரளே போற்றி. கையிலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருவிளையாடல் புராணம் ஆராய்ச்சி மையம் திருப்பூர் மையத்தில் நடத்தும் அந்த வினாத்தாள் உரையை வந்து கருவலூரில் உள்ள சங்கரா சேவாலயத்துடைய நிறுவனர் சிவத்திரு நாராயணன் ஐயா அவர்கள் வந்து உரையை நீக்கி உங்களோட தேர்வை வந்து துவக்கி வைக்கிறார்.
மேம் ஒரு ஆட்டோ.